Tamil Nalam YouTube channel நேயர்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ரெண்டு ஏக்கர் பரப்பளவு உள்ள விவசாய தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தார் ரோட்டிலேருந்து இந்த மண் தடம் வழியாக தான் இந்த தோட்டத்துக்கு போகணுங்க. இந்த மண் தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா பதினாறு அடி இருக்குதுங்க. இந்த தடத்துடைய கடைசியில் தான் அந்த தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. நம்ம நேரில் போய் பார்க்கலாம் வாங்க. இது நம்ம தோட்டத்துக்கு போகக்கூடிய வழித்தடங்க. இதோடைய பொலி பார்த்தீங்கன்னா இந்த வரப்புலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அந்த பனைமரமாக இருக்குது பாருங்கள். நேராக அந்த வரப்பு இப்படி போகுதுங்க. இங்கே அத்து போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த வரப்பு தாங்க. இது ஃபுல்லாக இப்போ கடலக்காய் போட்டுக்கிறாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மாடு தீவனம் போட்டுக்கிறாங்க. அந்த பக்கம் வரப்பு இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ஒரு வயலுங்க. இது ஃபுல்லாகவும் கடலக்காய் போட்டுக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது போலிங்க. இந்த வரப்பு இருக்குது பார்த்தீங்களா, அது நேராக அந்த காடுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலி இருக்குதுங்க. இந்த பக்கம் சோளம் போட்டுக்கிறாங்க. இது மொத்தமாக ரெண்டு ஏக்கர் பரப்பளவு இருக்குதுங்க. இதுக்கு தண்ணீர் வசதிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஒன்று இருக்குதுங்க. அந்த கிணறு கூட்டு கிணறு தான். நம்ம வந்த வழித்தடம் இதுதாங்க. இந்த பதினாறு அடி தடம் இருக்குது. இந்த இடத்துக்கு அத்துக்கள் போட்டுருக்காங்க பாருங்கள். இந்த வரப்பு தான் போலிங்க. பூமி நல்லா சமமான பூமி இருக்குதுங்க. செம்மண் பூமியும் இருக்குது. கிணறு போய் பார்க்கலாம் வாங்க. இதுதான் கிணறுங்க. இந்த கிணத்துல பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கிடையாது. ஆயில் இன்ஜின் வச்சு எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கிணறு கூட்டு கிணறு தாங்க. இந்த ரெண்டு ஏக்கர் பரப்பளவு உள்ள இந்த தோட்டத்தை மொத்தமாக ஐம்பத்தாறு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வரும்போது குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் டு சென்னிமலை போகிற வழியில் இது அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துக்கிறோம். கால் பண்ணிவிட்டு வாங்க, தோட்டத்தை பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கங்க.